நாளை பொழுதில் நாம் இருப்பதுண்மையில்லை, நாளை பொழுதில் நாம் இருப்பதுண்மையில்லை. வேளைக்கு வேளை விளையாடு சிறுமனமே, வேளைக்கு வேளை விளையாடு சிறுமனமே. செத்தார்க்கு அழுதாரும் சாவார் என அறிந்து, செத்தார்க்கு அழுதாரும் சாவார் என அறிந்து, கண்ணா என அவனை, கண்ணா என அவனை அடைவாய் சிறுமனமே. கட்டைக்கு வாய்த்த கருமங்கள் அத்தனையும், கட்டைக்கு வாய்த்த கருமங்கள் அத்தனையும் இட்டபடி செய்தால் இடராய் சிறுமனமே.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித்திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம், நாம் பறந்து செல்கின்றோம். குரங்குகள் போலே மரங்களின் மேலே தாவித் திரிந்தோமே, குயில்களைப் போலே இரவும் பகலும் கூவித் திரிந்தோமே, வரவில்லாமல் செலவுகள் செய்து மகிழ்ந்திருந்தோமே, வாழ்க்கை துன்பம் அறிந்திடாமல் வாழ்ந்து வந்தோமே, நாமே வாழ்ந்து வந்தோமே.
நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே, முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே, தொடர்ந்த கதை முடிவதில்லை மனிதன் வீட்டினிலே.
உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும், உயிர்கள் உன்னை வணங்கும். உண்மை என்பது அன்பாகும், உண்மை என்பது அன்பாகும். பெரும் பணிவு என்பது, பெரும் பணிவு என்பது பண்பாகும். இந்த நான்கு கட்டளை அறிந்த மனத்தில், இந்த நான்கு கட்டளை அறிந்த மனத்தில் எல்லா நன்மையும் உண்டாகும்.